அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம் குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான பதிவு தான். பொதுவாகவே தானம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த ஒரு புண்ணிய பலன்கள். கண்டிப்பாக அதில் நம்ம செய்ய போகின்ற ஒவ்வொரு தானத்திற்கும் ஏற்ற மாதிரி தனித்தனி பலன்கள் நம்மை வந்து தான் சேரும் அப்படிங்கிற ஐதீகங்கள் இருக்குங்க. சில நேரங்கள் நமக்கே தெரியாம நம்ம தவறுதலா சில பொருட்களை வந்து நம்ம தானம் கொடுப்பதன் மூலமாக அதனால வரப்போகின்ற அந்த கஷ்டங்கள் நம் குடும்பத்திற்கும் சரி நமக்கும் சரி வந்து சேருகின்ற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அப்படி எந்தெந்த பொருட்களை குறிப்பாக நாம் சொல்லுகின்ற இந்த மூன்று பொருட்களை எக்காரணம் கொண்டும் தவறுதலாக கூட நம்ம அடுத்தவங்களுக்கு தானம் கொடுத்துடவே கூடாதுங்க. ஏன்னா இப்படி தானம் கொடுப்பதன் மூலமாக நமக்கு பலவித மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் இது எல்லாமே நம்மை வந்து சேருங்கிற ஐதீகங்கள் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிவு தான் இப்போ நாம் வந்து பார்க்க இருக்கோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பக்கத்தில் உள்ள ஆல் அப்படிங்கிற ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். நம்முடைய இந்து மதத்தில் தானம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக பார்க்கப்படுது. அதாவது தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்கின்ற இந்த பாவங்கள் எல்லாமே நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய தானத்தால் நிச்சயமாக கரைந்து போகுங்கிற ஒரு நம்பிக்கை. தானம்ங்கிறது என்னென்று கேட்டிங்கன்னா, நம்ம எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒருத்தருடைய தேவையை மட்டுமே புரிந்து கொண்டு அவங்களுக்கு தானம் செய்யறதுனால மட்டுமே வரக்கூடிய அந்த நன்மைகள் தான் நமக்கு தானத்தினால அந்த ஒரு புண்ணிய கணக்கில் போய் சேருங்க. அப்படிப்பட்ட தானம் நம்ம செய்கிறப்ப சில விஷயங்கள், அதாவது சில பொருட்கள் வந்து நம்ம தெரியாமல் கூட நம்ம தானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருக்காங்க. ஏன்னா குடும்பத்தில் பொருளாதார இழப்புகள், மனசு கஷ்டங்கள், அதாவது ஒரு கஷ்டங்கள் தீருவதற்கு நமக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் தீருவதற்கு தான் நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் தானம் பண்ணுறோம். அப்படி ஒரு பொருளை தானம் கொடுப்பதாலும் நமக்கு கஷ்டம் வரும்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். அப்படிப்பட்டது தான் நம்ம சில பொருட்களை தானம் கொடுப்பதன் மூலமாக குடும்பத்திற்கு பல நன்மைகள், அதாவது நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கு கூட நன்மைகள் தருமாம். அப்படிப்பட்ட தானங்கள் மஞ்சள் தானம். வீட்டில் வந்து ஒரு சுப காரியங்கள் இப்போ நடக்கணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக மஞ்சள் தானம் பண்ணலாம். அதே மாதிரி பூமி தானம், நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நிச்சயமாக நிவர்த்தியாகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க.
அடுத்து வஸ்திர தானம் நம்முடைய ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே சரியாக்கி தரும். அடுத்து கோதானம், அதாவது பித்ருக்களால் ஏற்படுகின்ற சாப நிவர்த்தி, நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் இது மாதிரி எல்லாமே விலகும். நீங்கள் நிறைய பூஜை பண்ணினதற்கான பலன்கள் வந்து இப்படி கோதானம் செய்யறதுனால நமக்கு நடக்கும். எள் தானம் நமக்கு சனீஸ்வர பகவானுடைய தாக்கங்கள் எல்லாம் குறைந்து நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி வெல்லம் தானம், அதாவது ஒரு இனிப்பு அது மாதிரி வெல்லம் தானம் பண்றது வந்து நம்முடைய தலைமுறையினரை நல்ல செழிப்பாக வாழ வைக்கும். நெய் தானம், வீடு இது மாதிரியான நல்ல எல்லா பேறுகளும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது தேன் தானம், நம்முடைய குடும்பத்துல நல்லபடியாக மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். வெள்ளி தானம், பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்குமாம். சொர்ண தானம், நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். குறிப்பாக ஒரு ஏழைகளுக்கு, ஒரு சுமங்கலிகளுக்கு ஒரு தங்கம் இப்படி நம்ம தானம் கொடுக்கறது, தாலி வந்து இப்படி சொர்ணத்தில் இப்படி தானம் கொடுத்தா நமக்கு வந்து பல தலைமுறையா நம்ம குடும்பம் வந்து நல்லா வாழ்வாங்கு வாழுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. தண்ணீர் தானம் நம்ம மனசுல ரொம்ப நிம்மதி சந்தோஷம் இது எல்லாமே பிறக்கும். கம்பளி தானம் பண்றது நமக்கு ஏதாவது துர்சொப்பனங்கள் வர்றது, சகுனங்கள் ஆகிறது, இது மாதிரியான கெட்ட கெட்ட விஷயங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும். பால் தானம் சகல சௌபாக்கியங்கள் நம் குடும்பத்திற்கு வரும். சந்தனக்கட்டை தானம் பண்றது புகழ் செல்வாக்குகள் எல்லாமே உண்டாகும். அன்னதானம் பண்றது மிகச்சிறந்த தானத்துல ஒண்ணுதான் அன்னதானம். நமக்கு என்னைக்குமே சகல சௌபாக்கியங்கள் எப்பவுமே கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பம்சங்கள் இருக்குங்க. ஆனால் செய்யக்கூடாத தானங்கள் இருக்கு இல்லையாங்க. ஸோ குறிப்பாக ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பொருட்கள் கத்தி, கடப்பாரை, ஊசி இது வந்து நம்ம எப்பவுமே அடுத்தவங்களுக்கு இலவசமாகவும் கொடுக்கக்கூடாது, தானமாகவும் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் கொடுக்கக்கூடாது. இது வந்து நம்முடைய குடும்பத்தில் பொருளாதார இழப்புகள் நிச்சயமாக வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் உபயோகப்படுத்துகின்ற பழைய விளக்கமாறு வந்து நிறைய பேர் வீட்டில் வச்சிருப்போம். அது பழசுதானே அப்படின்னு போட்டு வச்சிருப்போம். யாராச்சும் கேட்குறப்ப நம்ம தானமாக கொடுப்போம். அப்படி தானமாக கொடுக்குறப்ப நிச்சயமாக அதை தவிர்க்கணும். ஏன்னா நமக்கு வந்து துடைப்பம் அப்படின்னாலே மகாலட்சுமியோட ஒரு அம்சம்தான். அதனால தான் துடைப்பத்தை நம்ம தானமாக கொடுக்குறப்ப மகாலட்சுமி தேவியை சேர்ந்து நம்ம கொடுக்கறதா அர்த்தம். அதனால நிச்சயமாக வீட்டில் பண கஷ்டம் இருக்கும். அதே மாதிரி நமக்கு மிகச்சிறந்த தானமே அன்னதானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த அன்னத்தை வந்து புதுசாகத்தான் நம்ம தானமாக கொடுக்கணுமே ஒழிய, வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சாதத்தை இல்லாட்டி கெட்டுப்போன ஒரு பொருட்களை நம்ம அடுத்தவங்களுக்கு தானமாக பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு வரக்கூடிய அந்த வருமானத்தை விட அதிகப்படியான செலவுகள், கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்த்துருங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீடுகளில் பழைய துணிகள் எடுத்து வச்சிருப்போம். பழைய துணிகளை ஒரு இயலாதவங்களுக்கு கொடுக்கறது தானமாக கொடுக்கலாம். ஆனால் அது கிழிஞ்சு இருக்குன்னா அதை நாம் அடுத்தவங்களுக்கு கொடுத்தோம்னா நிச்சயமாக வீட்டில் தேவையில்லாத கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தரித்திரமும் நமக்கு தான் வந்து சேரும். அதனால் இது மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு பொருள் கொடுப்பதற்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன உபயோகப்படுதோ அது மாதிரி நல்ல நல்ல பொருட்களை நம்ம வந்து தானம் கொடுப்பதன் மூலமாக அந்த தானத்தினுடைய புண்ணியமும் பல நன்மைகளும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதனால் நாம் சொன்ன சில பொருட்களை கண்டிப்பாக நீங்கள் தானமாக கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் எந்தவித கஷ்டங்கள் எதுவுமே வராமல் நம் குடும்பம் என்றைக்குமே சந்தோஷமாக நல்ல மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த பதிவானது பிடிச்சிருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.